இது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இன்றைக்கு திரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே அண்ணா திமுக, நாங்க திமுக பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அண்ணா திமுக என்ன செஞ்சது, திமுக என்ன செய்யல, திமுக ஆட்சியில் என்னென்ன குறைபாடுகள் என்று சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அண்ணா திமுக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை கைவிட்டுட்டாங்க, இதையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட கூட்டணி அங்க வைக்குது. அவர்கள் எதை பற்றியுமே பேசுவதில்லை. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 50 மாத காலம் ஆகுது. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இந்த மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? இல்ல இந்த அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்களா? இன்றைக்கு மௌனமா இருந்துகிட்டு என்னை பற்றி பேசுறார் edappadi palaniswami அவர்களே. நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தின்னு சொல்லியிருக்கிறாரு திரு அவரிடத்துல சொல்றோம், அண்ணா திமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியிருக்குது. நீ பாத்தீங்கன்னா 122 போராட்டம் அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம், 122 ஆர்ப்பாட்டம் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்கள் நடத்தியிருக்கிறோம். நீங்க திமுக ஆட்சி இன்னைக்கு விவசாயிகளுக்கு விரோத ஆட்சியா செயல்பட்டு இருக்குது.